எனக்கு ஒரு சின்ன shortcut என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பல்நோக்கு திட்டம் அதான் shortcut. என்னென்னா தாமோதர். இப்போ தாமோதர் எப்படி வச்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா, மோதிரம் வாங்க போகிறோம், அங்கே பார்த்தா நம்மளுக்கு காண்டே ஏற்றுறாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ எப்படின்னா மோதிரத்துக்கு வந்து மோதர், வாங்க போகிற வங்காளம், காண்டு ஏற்றுறாங்க அப்படின்னு சொல்கிறது காண்டு. ஓகேவா? மோதிரம் வாங்க போகிறேன், அங்கே நம்மளுக்கு இல்லாததுனால சொல்லி காண்டு ஏற்றுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செகண்டு சட்லஜ். சட்லஜ் எப்படி வச்சுக்கலாம்னா, நம்ம மேலே யாராவது சட்டுன்னு கை வச்சிட்டாங்கன்னா பக்குன்னு ஆயிரும். ஓகேவா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இந்த பஞ்சாப் ஹரியானா பின்னாடி வரும் நான் சொல்கிறேன். தேர்டு பார்த்தீங்கன்னா ஹிராகுட்டு. ஹிராகுட்டு எப்படி வச்சுக்கலாம்னா, இப்போ ஹீரோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நடிகராக இருப்பாங்க, அதனால் நம்ம மகா நடிகர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவங்ககிட்ட நம்ம சேட்டை பண்ணோம்னா நம்ம கைகால உடச்சி விட்ருவோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஹீரா வந்து ஹிராகுட்டு, மகாநதி, ஒடிசா. அடுத்து கோஷி. அது பேர் மேலே கோசி இல்லை ஓசின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படின்னா ஓசியில் பார்த்தீங்கன்னா நம்மளை காரை கூட்டு போகிறாங்க, எங்கே பார்த்தீங்கன்னா பாலத்து மேலே கூட்டு போகிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து துங்கபத்ரா. இப்போலாம் பார்த்தீங்கன்னா தூங்கபத்திரா ஆயிடுது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஆத்திரமாக நம்ம என்ன பண்ணுறோம், வேறு நாட்டுக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி மைண்ட் செட் வந்துடும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ துங்கபத்ரான்றது தூங்கபத்திரி ஆயிடுது, அதான் துங்கபத்ரா. அதனால் நமக்கு ஆந்திரம் வந்துடுது. அப்போ ஆந்திரா. அதனால் பார்த்தா வேறு நாடுகே பிறப்ப நாடுன்றப்ப கர்நாடகா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாகீரதி. பாகீரதி அப்படின்னா நம்ம கிரிவலம் போகிறது, கிரி தான் கிரி. அப்போ கிரிவலம் போகிறப்ப என்ன ரதியாக வராங்க பிள்ளை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரதி. அதான் நம்ம பார்க்குறோம் காண்டா, அதனால நம்மளால இப்படி உஷார் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி காண்டான்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பாகீரதி எப்படி வச்சுக்கோம்னா நமக்கு தெரியும், இந்த கங்கை பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டில் பாகீரதின்ற பேர் தான் உருவாகும். அடுத்து சம்பல். அதாவது இப்போ ராஜா பார்த்தீங்கன்னா ஒரு பிரதேசத்தை கைப்பற்ற போகிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் மற்றதை பற்றி யோசிக்காமல் என்ன பண்ணுவாப்புல, டேரெக்டாக போய்ட்டு அந்த ஊரை அழிச்சு நாசம் வைக்கிறவாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ராஜானா ராஜஸ்தான், அவர் வந்து பிரதேசம் பிடிக்க போகிறார். இப்போ பிரதேசம்னா பிரதேசம், அப்போ எதுனா மற்றதை யோசிக்க மாட்டாங்க. அப்போ மற்றதுனா மத்திய வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ ராஜா போகிறப்ப பிரதேசம் பிடிக்க போகிறார். அப்போ மற்றதை யோசிக்காம என்ன பண்ணுவார், டேரெக்டாக ஊரை போய் சாம்பல் ஆக்கி அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ சாம்பல்னால என்ன பண்ணணும், ராஜா மத்திய பிரதேசம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வந்துட்டாலும் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை காலம் ஆரம்பிச்சிடும். அதான் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காண்டாயிருவாப்புல, காண்டாகி வெறி பிடிச்ச மாதிரி ஆயிடுவான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நாகார்ஜுனா ஜூன் மாதம், அப்போ கிருஷ்ணனை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆத்திரம் ஆயிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சர்தார் சரோவர். நம்ம தெரியும்ல சர்தார் அப்படின்னாலே நம்ம வல்லபாய் பட்டேல் அவர் என்ன பண்ணுங்க, நார் நாராக இந்தியா, நார் நாராக கடந்த இந்தியா வந்து ஒரு மாலை மாலை கோர்த்துருக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சர்தார் சரோவர் நார் மாதிரி, அப்போ நார் நாராக கடந்த இந்தியா, அப்போ நார்னா நர்மதை. அப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா அவர் ஒரு மத்திய அமைச்சர், அதில் இப்போ மத்திய அமைச்சர் என்ன பண்ணியிருக்காப்புனா நாங்கள் இருந்த மகாராஜாவெல்லாம் கூப்பிட்டு ஒரு டீல் முடிச்சிருக்காப்புல. அப்போ சர்தார் என்ன நார் நாராக கடந்த இந்தியாவை அவர் ஒரு மத்திய அமைச்சராக இருந்து என்ன பண்ணியிருக்காருன்னா மகாராஜா. அப்போ மகானா மகாராஷ்டிரா, ராஜாக்களை சொல்லணும்னா ராஜஸ்தான். அடுத்து இந்திரா காந்தி. இந்திரா காந்தி கால்வாய். இதில் வந்து சட்லஜ் மேலே ஒரு சட்லஜ் பார்த்துப்பீங்க, இது ஒரு சட்லஜ். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திரா காந்தி பார்த்தீங்கன்னா சட்டுன்னு கொண்டுட்டாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப்லேருந்து ஒரு கோயிலை இடிச்சிருப்பாங்க, அதனால தான் கொண்டிருப்பாங்க. இப்போ எப்படி வச்சுக்கலாம்னா இந்திரா காந்தி வந்து சட்டுன்னு கொண்டுட்டாங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா பஞ்சாப்லேருந்து ஹரி கோயில், சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹரி அப்படின்னா பெருமாள் கோயில். ஸோ ஹரி கோயிலை வந்து இடிச்சனால அங்கேருந்து ராஜபுத்திரலாம் சேர்ந்து இவங்களை கொண்டுட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து மேட்டூர். மேட்டூர் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா எல்லாரும் மெட்டு பண்ணி தராங்க, தலைமுடி வச்சு படுத்துறாங்கன்னு சொல்லி சும்மா shortcut ஞாபகம் வச்சுக்கோங்க.